Good morning friends. கர்மயோகியின் அருளமுதம் fourth chapter அன்பர்கள் வழிபாடு நேற்றைய தொடர்ச்சி. எரிச்சல் பலவிதம். கோபத்தை அடக்கினால் எரிச்சல் வருகிறது. எரிச்சலை அடக்கினால் விரக்தி ஏற்படுகிறது. அதை விலக்க முயன்றால் படபடப்பு வருகிறது. Irritation, annoyance, irksomeness, pin pricks, tension, listlessness, impatience. எரிச்சல், குத்தல், சலிப்பு, பொறுக்க முடியவில்லை என பல உருவங்களில் எரிச்சலும் அதன் உருவங்களும் நம்மை நாடுகின்றன. இவை அன்னையை விட்டு விலகி அகலும் பாதைகள் என நாம் அறிய வேண்டும். அறிந்து விலகி அவற்றை சந்தோஷமாக மாற்ற வேண்டும். ஏதேனும் எரிச்சல் எழுந்தால் நாம் அன்னையை விட்டு விலகி போகிறோம் என அறிந்து மனதில் திசையை மாற்றி எரிச்சலை அடக்கி அழித்து கூடுமானவரை அதை சந்தோஷமாக மாற்ற வேண்டும். நமக்கு பழக்கமில்லாத புதிய சூழ்நிலைகள் ஏற்பட்டால் நாம் யோசிக்கிறோம், பிறரை கலந்து யோசிக்கிறோம். அவை நல்லவை. அன்னை இதை பற்றி ஏதேனும் சொல்லியிருக்கிறாரா என அறிய முயல வேண்டும். அன்னை இது போன்ற காரியங்களை எப்படி செய்வார் என நினைக்க வேண்டும். இடையறாத அன்னை நினைவுக்கு பெருந்துணை இது. ஒரு காரியத்தை மேற்கொள்ளும் முன் அன்னை இதை பற்றி என்ன சொல்லியிருக்கிறார், அவர் இதை எப்படி செய்வார் என கருத வேண்டும். பாசம் இயல்பாக எழுகிறது. பிரியம் சில சமயம் உதயமாகிறது. ஆசைக்கு எப்பொழுதும் அளவுண்டு. வேலையில் ஆர்வம் திறமை உள்ளவர்களுக்குண்டு. வேகம், ஆவேசம், தீவிரம் மனதில் எழும் நேரம் உண்டு. அன்னை ஏற்றுக்கொண்ட பின் ஆர்வம் அன்னையை மட்டும் நாட வேண்டும். எனவே மேற்சொன்ன உணர்வுகளை அன்னை மீது ஆர்வமாக மாற்ற வேண்டும். எப்படி? குழந்தை மீது பாசம், மனைவி மீது பிரியம், துணி மீது ஆசை, வேலையில் ஆர்வம் எழும்பொழுது இவற்றை அனுமதித்தால் நாம் மனிதனாக இருக்கிறோம். நாம் அனுமதிக்க கூடியது அன்னை ஆர்வமே என உணர்வு மையத்திலிருந்து பாசம் போன்றவை எழும் இடம் ஆன்மாவுக்கு சென்று ஆர்வத்தை எழுப்ப வேண்டும். பாசம், பிரியம், ஆசை, வேலையில் ஆர்வம், வேகம், தீவிரம் மனதுள் எழுந்தால் அவற்றை அஸ்பிரேஷன் ஆன்மீக ஆர்வமாக மாற்ற வேண்டும்.